ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஓம் வாஸ்து புருஷாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத். வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது அட்சய வாஸ்து முறையில் இந்த வாகன நிறுத்தம், அதாவது பார்க்கிங் எப்படி அமைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே நகர்ப்புறத்துலலாம் இந்த காலகட்டங்களில் பார்க்கிங் பிரச்சனை நிறையா பேருக்கு பெரும் பிரச்சனையாக தான் இருக்குது. வீடு அப்படின்றது இருக்குது, பார்க்கிங் எங்கே நிறுத்துறதுன்னு தெரியாமல் வேறு வேறு இடங்கள் இல்லை, ஒரே பார்க்கிங் தான் இருக்கும், நிறையா பேர் நிறுத்தக்கூடிய பிரச்சனைகளும் அங்கே வரும். இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இந்த காலகட்டங்கள் நம்ம அதிகமாக பார்க்குறோம். வாகனம் அதிகமாகிடுச்சு, இட நெருக்கடி, இடப்பற்றாக்குறை பிரச்சனைகள்னால. இப்படி இருந்த போதிலும் சிலர் வந்து வீடு கட்டுறாங்க, பார்க்கிங் வச்சு கட்டுறாங்க. அதை எப்படி கட்டுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே மக்களிடம் வந்து இந்த கிழக்கு வாசல் வச்சுக்கிட்டால் நல்லது அப்படின்ற ஒரு புரிதல் இருக்கும். இப்போ ஒருத்தர் கிழக்கு வாசல் வச்சு வீடு கட்டினாருன்னா எப்படி கட்டுவார்? கேட்டு வந்து கிழக்கு பக்கமாக இருக்கும். உள்ளே என்ட்ரான உடனே ஃபஸ்ட்டு பார்க்கிங் தான் இருக்கும். கிழக்கு பக்கமாக இருக்கும், வடகிழக்கு பக்கம் கட்டாயம் பார்க்கிங் வச்சு வாசல் வச்சுருப்பார். இது வந்து சாதகமான சூழ்நிலையாக இருக்கும்னா கண்டிப்பாக சாதகமான சூழ்நிலையாக இருக்காது. ஏன்னா வடகிழக்கு கிழக்கு பக்கம் வந்து அந்த வெயிட்டான பொருட்கள் நம்ம வைக்கவே கூடாது, வெயிட்டே வரக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அந்த இடமெல்லாம் ஃப்ரீயாக தான் விடணுன்ற அமைப்பு தான் இருக்குது. ஆனால் இது தெரியாமல் இந்த நிறைய பேர் இந்த கார் வச்சுருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா கார் கிட்டத்தட்ட 1 டன், ஒரு 1000 கிலோ வெயிட் இருக்கும். அந்த வெயிட்டை கொண்டு வந்து அந்த வடகிழக்கில் கொண்டு வந்து அவங்களாம் நிறுத்திடுவாங்க. இது வந்து என்னென்னா அறியாமையில் அவங்களாம் செய்யக்கூடிய நிகழ்வு. இது ஏன் இப்படி இருக்குன்னா, இது பொதுவாக இது வந்து இதை வச்சா இது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குன்ற மாதிரி வைக்கிறாங்க. பட் இதில் என்னென்னா இது நிகழ்வே வந்து சாதகமற்ற தன்மையை தான் உருவாக்கும். ஆனால் பெரும்பாலும் இப்படி தான் வச்சுருப்பாங்க. அப்போ இது வந்து ஒரு தவறான அமைப்பு அப்படின்றத சொல்லலாம். அப்போ பார்க்கிங் எங்கே வைக்கலாம் அப்படின்னா வடமேற்கு பகுதியில் வைக்கலாம். இல்லை அந்த தெற்கு அந்த தென்மேற்கு இணையிற இடத்துல அந்த இடத்துல ஒரு பார்க்கிங் வைக்கக்கூடிய தன்மைகளும் வைக்கலாம். இப்போ இதே போல் எங்கே பார்க்கிங் வைக்கணுன்றது இருக்குது. அது தெரியாமல் நம்ம வந்து வாகனத்தை பாதுகாக்கிறோம் அப்படின்ற பேரில் வந்துட்டு நம்மளுடைய நிகழ்வை நம்மளாம் வந்து கெடுத்துக்கக்கூடிய தன்மைகள் தான் இங்கே இருக்குது. இதே போல் அட்சய வாஸ்து முறையில் உங்களுக்கும் பலன் சொல்லணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய வாஸ்து முறை மற்றும் அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறைகளை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.